2026 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் அமெரிக்க அணி தோல்வியடைந்து 24 மணி நேரம் கழித்து அந்த அணிக்கு வாழ்த்து தெரிவித்து ஜனாதிபதி Donald Trump வெளியிட்டுள்ள பதிவு சமூக வலைதளங்களில் கிண்டலுக்கு உள்ளாகியுள்ளது. இந்திய வம்சாவளி வீரர்களை அதிகம் கொண்டிருப்பதால் இந்தியாவின் B team என செல்லமாக அழைக்கப்படும் அமெரிக்க அணிக்கு போட்டி முடிந்த பிறகு ட்ரம்ப் வாழ்த்து கூறியுள்ளது சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதி Donald Trump தனது ட்ரூத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு பதிவை வெளியிட்டார். அதில், இந்தியாவில் கிரிக்கெட் உலகக்கோப்பை நடைபெறுவதாக இப்போதுதான் கேள்விப்பட்டேன். அமெரிக்க அணிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மிடம் ஒரு பலமான அணி உள்ளது. ஒட்டுமொத்த அமெரிக்காவும் உங்களுக்கு பின்னால் உள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். சனிக்கிழமை இரவு மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் இந்திய அணி 29 ரன்கள் வித்தியாசத்தில் அமெரிக்காவை வீழ்த்திவிட்டது. அமெரிக்க அணி தோற்றுப்போன நிலையில் போட்டி முடிந்து ஒரு நாள் கழித்து ட்ரம்ப் சமூக வலைதளங்களில் வாழ்த்து கூறியதை சுட்டிக்காட்டி பல கிரிக்கெட் ரசிகர்கள் கிண்டல் அடித்து வருகின்றனர். வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் நடப்பு சாம்பியனான இந்திய அணி ஆரம்பத்தில் தடுமாறியது. அமெரிக்காவின் துல்லியமான பந்துவீச்சில் சிக்கி 77 ரன்களுக்கு 6 விக்கெட்களை இழந்து திணறியது. அப்போது தனி ஒருவனாக போராடிய கேப்டன் Suryakumar Yadav 49 பந்துகளில் 84 ரன்கள் குவித்து அணியை மீட்டெடுத்தார். இதனால் இந்திய அணி 161 ரன்கள் எடுத்தது. அமெரிக்கா சார்பில் சால்விக் 4 விக்கெட்கள் எடுத்து மிரட்டினார். 162 ரன்கள் என்ற இலக்கை துரத்திய அமெரிக்க அணியை இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ் தனது வேகத்தால் திணறடித்தார். அவர் 3 விக்கெட்களை வீழ்த்த அமெரிக்க அணி 13 ரன்களுக்கு 3 விக்கெட்களை இழந்து சரிந்தது. இறுதியில் அமெரிக்க அணி 132 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது.